Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஏ.வி.எம் நிறுவனம் தயாரித்த முதல் படம் மற்றும் கடைசி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏ.வி.எம் நிறுவனத்தை துவங்கியவர் ஏ.வி. மெய்யப்ப செட்டியார் அவர்கள். இவர் 1935லேயே படங்களை தயாரிக்க ஆரம்பித்து விட்டார். அப்படி அவர் தயாரித்த முதல் தமிழ் படம் அல்லி அர்ஜுனா என்ற படமாகும். இந்த படத்தில் KS Anantha Narayana Iyer, KR Gandhimathi Bai மற்றும் பலர் நடித்தனர். ஆனால் இந்த படம் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. ஏ.வி. மெய்யப்ப செட்டியார் தொடர்ந்து பல படங்களை தமிழில் தயாரித்தார். அவர் 1979இல் காலமானார். அதைத் தொடர்ந்து அவருடைய புதல்வர்கள் தொடர்ந்து படத்தை தயாரித்தனர். சிறிது காலம் இடைவெளி விட்டு 1980இல் ரஜினியை வைத்து முரட்டுக்காளை படத்தை தயாரித்தனர். படம் சூப்பர் ஹிட் ஆகவே தொடர்ந்து பல வெற்றி படங்களை தயாரித்து வழங்கினர். ஏ.வி.எம் நிறுவனம் தயாரித்த கடைசி படம் இதுவும் கடந்து போகும் என்ற படம். இந்த படம் 2014இல் வெளிவந்தது. சிவாஜி தேவ், அனுஷா வர்மா நடித்த படம். இந்த படம் தோல்வியை சந்தித்தது. 2010 வரை ஓரளவு நல்ல வெற்றி படங்களையே தயாரித்து வந்தது ஏ.வி.எம் நிறுவனம். ஏ.வி.எம் நிறுவனமும் தமிழ் சினிமாவில் நேரம் சரியில்லை என்பதை புரிந்து கொண்டது. இனி படம் தயாரிக்க வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டார்கள். எனவே ஏ.வி.எம் நிறுவனம் தயாரித்த கடைசி படமாக இதுவும் கடந்து போகும் என்ற படம் அமைந்தது. இந்த படம் 2014இல் வெளிவந்தது. 2014க்கு பிறகு ஏ.வி.எம் நிறுவனம் படம் தயாரிக்கவில்லை. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.